நானாப்பாவும் இந்த விஜய் கூட்டத்துல நாற்பது பேர் இறந்து போன கரூர் வேலுச்சாமி புறத்துக்கு வந்து வந்திருக்கோம் விஜய் கூட்டத்துக்கு வந்து நாற்பது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க கூட்ட நெரிசல சிக்கி அந்த மக்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சுக்கிறோம் ஹாஸ்பிட்டல்ல வந்து நிறைய மக்கள் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க அவங்க சீக்கிரமா வந்து குணமாகும் இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் ஏன்னா வந்து இவங்க வந்து மக்கள் இவங்களோட அரசியலுக்காக மக்களை வந்து வழிகாட ஆக்கியிருக்காங்க ஃபுல்லா வந்து ரெண்டு தரப்பு மாதிரி இதில் வந்து மிஸ்டேக் இருக்கு என்ன அப்படின்னா வந்து விஜய் விஜய வந்து பெரிய அளவுல தப்பு இருக்கு ஏன்னா வந்து மக்கள் வந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்து நாமக்கலுக்கு வரேன்னு சொல்லி எல்லாம் ஃபுல்லா அறிவிச்சுட்டு தான் வந்து சென்னையில இருந்து வந்து கிளம்புறாரு அவரு மக்களை வந்து எவ்வளவு கிளிக்கிறீன்னா இப்படி வந்து பண்ணிட்டு இருப்பாங்க மக்கள் என்ன அவ்வளவு மோசமா இவங்களுக்கு அவ்வளோ காலில் போட்டு மிதிப்பாங்களா மக்களை வந்து இங்க வந்து கூட கூட வச்சிட்டு கூட வச்சுட்டு எட்டு நாப்பது அஞ்சுக்கு வந்து இங்க கூட்டம் நாமக்கல்ல எட்டம்பதுக்கு தான் அங்கிருந்து கிளம்புறாங்க அங்க இருந்து இங்க வர்றதுக்கு வந்து ஏழு மணி ஆக்கிருக்காங்க இங்க ஃபுல்லா வந்து பயங்கரமா வெயில் இந்த தெருவுல தான் மக்கள் வந்து ஃபுல்லா வந்து இருந்திருக்காங்க ஏற்கனவே பயங்கரமா வந்து மக்கள் வந்து எல்லாமே வந்து நிறைஞ்சிட்டாங்க எல்லாருமே நிறைஞ்சிட்டாங்க தண்ணி இல்லைங்க ஃபுல்லா வந்து பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா சாப்பாடு கிடையாது தண்ணி இல்லை முக்கியமாக வந்து அவ்வளோ வெயிலில் வந்து மக்கள் வந்து ஃபுல்லாக சோறு அடைஞ்சிட்டாங்க இல்லை வந்து பெண்கள் பெண்கள்லாம் வந்து குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க இது வந்து நம்ம நாடு வந்து இவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்குன்னு நினச்சி சங்கடம்தான் பட முடியும் குழந்தைங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க குழந்தைங்க வேற வந்து வந்து செத்து போயிருக்கு இல்லை இது வந்து இவங்களோட அரசியலுக்காக ஃபுல்லாக வந்து நினச்சிட்டு இவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து உள்ள வரவே முடியாது விஜய் வந்து ஏழு மணிக்கு வந்து உள்ள வந்து வந்திருக்கவே கூடாது இவங்களுக்கு வந்து தெரியும் ஏன்னா ஆறு மணிக்கு இங்கே வந்து இற இறப்புகள் வந்து ஆரம்பிச்சிருச்சு மயக்க மக்கள் வந்து மயக்கப்பட ஆரம்பிச்சிருக்காங்க இறந்து போக ஆரம்பிச்சிருக்காங்க பெரிய பிரச்சனையை மாற ஆரம்பிச்சிருச்சு ஆறு மணிக்கு இவங்க ஏழு மணிக்கு தான் உள்ள வராங்க போலீஸ்க்கு வந்து நல்லா தெரியும் இது வந்து போலீஸ்க்கு வந்து தெரியாமலே கிடையாது உள்ள வந்து விஜய் வந்து கூப்பிட்டு வந்துருக்கவே கூடாது போலீஸ் ஆனா வந்து பெரிய பஸ்ஸு பெரிய பஸ் வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆறு ஏழு வாகனம் பஸ்ஸுக்கு பின்னாடி வந்து நிர்வாகிகளோட வாகனங்கள் வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது வாகனம் வந்து பின்னாடி வந்திருக்கு ஏற்கனவே வந்து பசங்க எல்லாருமே ஃபுல்லா மக்கள் எல்லாருமே நெருக்கடியில இங்கே எங்கேயுமே போக ஃபுல்லாக நடுவில் வந்து போஸ்டர் வந்து ஃபுல்லா வந்து ஃபிளக்ஸ் வச்சிருந்திருக்காங்க எல்லா பக்கமும் ஃபிளக்ஸ் அங்கங்க வந்து சந்துகள் இருக்கு எல்லா ஃபுல்லா வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து சந்துகள் இருக்கு உள்ள போயிருந்தா கூட வந்து தப்பிச்சிருந்துருக்கலாம் ஃபுல்லாக இப்ப போய் பார்த்துட்டு தான் வரும் உள்ள போயிருந்தா தப்பிச்சிருந்துருக்கலாம் டூ வீலர் வச்சு ஃபுல்லா எல்லா சந்தையும் வந்து மறைச்சி வச்சிருந்துருக்காங்க எல்லா டூ டூ வீலர் வச்சு ஃபுல்லா வந்து சந்துகள் ஃபுல்லாக மறைச்சிரு மறைக்கப்பட்டிருக்கு ஏற்கனவே ஃப்ளக்ஸ் வேற ஃபுல்லா வச்சிருந்திருக்காங்க டி எல்லா டிவிக்கு சார்பில் ஃப்ளக்ஸ் வச்சிருந்திருக்காங்க எங்குமே உள்ள போக முடியல தெருக்கள் இருக்கு ஆனா வந்து உள்ள போக முடியாத அளவுக்கு வந்து ஃபுல்லா வந்து நெருக்கடி அந்த சூழ்நிலையில வந்து இவங்க என்ன பண்ணிருந்துருக்கணும்னா மக்கள் வந்து கீழே விழுங்க விழுங்க வந்து ஆரம்பிச்ச ஆரம்பிக்கிறப்பே வந்து ஆம்புலன்ஸ் வந்து உள்ள கூட்டு வந்துருக்கணும் தண்ணி பாட்டு வந்து ஃபுல்லா வந்து கொடுத்துருந்துருக்கணும் கவர்மெண்ட் சார்பிலேயே வந்து தண்ணி கொடுத்துருந்துருக்கணும் அவங்க ஏற்பாடு பண்ணல டிவிக்கே வந்து ஏற்பாடு அனலனா गवर्नमेंटுக்கு நல்லா தெரியும் மீடியாக்கு நல்லா தெரியும் انا ஃபுல்லா கவரேஜ் எல்லா பக்கம் இருந்து ஃபுல்லா மீடியா தான் விஜய் அப்படி கிளமிட்டாரே அப்படினாலே அங்க கிளமிட்டாரே இங்க வந்துட்டாராங்க அங்க வந்துட்டாரே பக்கலிங்க கூட ஆரம்பிச்சாங்க எல்லாத்தையும் வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து குடிட்டே இருக்காங்க அவங்களுக்கு வந்து தெரியும் என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மீடியாக்கு நல்லா தெரியும் போலீஸ்க்கு நல்லா தெரியும் டிவி கே கொண்டர்களுக்கு நல்லா தெரியும் நிர்வாகிகளுக்கு நல்லா தெரியும் எல்லாரும் சேர்ந்து இங்கே வரவே முடியாது விஜய் வந்து உள்ள வந்திருக்கவே கூடாது انا உள்ள கொண்டு வரப்ப அந்த நெருக்கடியில வந்து பஸ் எல்லாமே உள்ள வந்த நெருக்கடியில நிறைய பேர் செத்து போயிருக்காங்க அப்ப வந்து பஸ்ஸை வந்து உள்ள கொண்டு வரதுக்காக காவல்துறை வந்து பசங்க தடியடி நடத்தி அதுல வந்து நெருக்கடி ஏற்பட்டிருக்கு எல்லாம் எல்லாம் மேலே ஏறி மரத்து மேலே ஏறி பிளக்ஸ் அந்த போர்டு மேலே அந்த தகரத்து மேலே ஏறி நிறைய வந்து இறப்புகள் ஏற்பட்டு இருக்கு கீழே விழுந்து இறந்து போயிருக்காங்க எல்லாமே சேர்ந்து அரசியலுக்காக மக்கள் வந்து படிக பலிகடாகி இருக்காங்க இதான் வந்து நடந்திருக்கு கரூர் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட சொந்த மாவட்டம் தான் ஏன்னா அப்பா வந்து பத்து வருஷமா இங்கே வேலை பார்த்தாங்க நான் ஸ்கூல் படிச்சது எல்லாமே வந்து கரூர்ல தான் என்னோட ஹஸ்பண்ட் குணாவும் வந்து கரூர் தான் என்னோட தங்கச்சியும் வந்து பிப்த் வரைக்கும் வந்து தான் படிச்சுச்சு நான் வந்து செகண்ட்ல இருந்து லெவன்த் வரைக்கும் இங்கே படிச்சேன் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க இந்த சம்பவங்கள் வந்து நடந்த உடனே வந்து ஏதாச்சும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் வந்து இது மாதிரி யாராச்சும் தம்பி யாராச்சும் போய் வந்து இது மாதிரி பாதிப்பு ஏற்பட்டுருக்கான்னு சொல்லிட்டு இது வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு சொந்த மாவட்டமா இருக்கான் அரசியல் கத்து கொடுத்ததே எங்களுக்கு வந்து கரூர் தான் ஏன்னா வந்து அப்பா வந்து இங்க வந்து மக்களோட மக்களை வந்து வேலை பார்த்து இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களை வந்து அமைப்பா கட்டி சங்கத்துல இருந்தாங்க இங்க வந்து தான் வந்து எங்களுக்கு வந்து அரசியல் வந்து அப்பா வந்து எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்தது எனக்கு நினைச்சுனா வந்து எங்களுக்கு ஃபுல்லாக வந்து அப்பா வந்து அரசியல் வந்து சொல்லிக் கொடுத்த ஒரு மாவட்டம் கரூர் மாவட்டம் இந்த மாவட்டத்தில் வந்து மக்களை வந்து இப்படி வந்து ஏற்கனவே வந்து போதை பிரச்சனை இருக்கு ஏற்கனவே தமிழ்நாட்டை வந்து போதையில சிக்க வச்சு காலி பண்ணிட்டு இருக்கு ஏற்கனவே அந்த அதிமுக திமுக அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கு அதுக்கு எதிராக நம்ம பக்கம் ஒரு பக்கம் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் அடுத்து வந்து இந்த இது மாதிரி சினிமா காட்சி வச்சுட்டு சின்ன சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்து காலி பண்ணி வச்சிருக்காங்க நாற்பது பேசிட்டு போயிருக்காங்க இது வந்து முழுக்க முழுக்க அரசியலுக்காக நடந்திருக்க படுகொலை இது ஒன்னு அரசாங்கம் நடிச்சிருக்கு அரசாங்கம் வந்து தடுத்து தடுத்துருந்துருக்கு இல்ல அந்த கட்சியோட இதய கட்சியோட ஆட்கள் அவங்க நிர்வாகிகளுக்கு தெரியும் கேமரா வச்சு எல்லாமே இருந்து என்ன நடக்குங்கிறது சாதாரண மக்களுக்கு தெரியாது ஆனா அரசாங்கத்துக்கு தெரியுமில காவல்துறைக்கு தெரியுமில அதே மாதிரி டிவிக்கு அந்த கட்சியோட நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண பொறுப்பாளர்களுக்கு தெரியுமில எல்லாமே கடைசி வரைக்கும் என்ன எஃபர்ட் போடுறானுங்கன்னா போட்டிருக்காங்கன்னா அந்த கீழே விழுந்தவனுக்கு அவனுக்கு தண்ணி கொடுக்கறத பத்தி கவலைப்படல மயக்கமாடனவனை வந்து கவலைப்படலாம்

இது மாதிரி சம்பவம் நடந்துட்டு இருக்குங்க பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு நீ உள்ள போனேன் என்ன சிக்கலாகும் அப்படின்ற விஷயத்தை சொல்லிட்டு மக்களை காப்பாற்ற வேலையை வந்து பாத்துட்டு இருக்கலாம் இப்ப இன்னைக்கு வந்து மாத்தி மாத்தி குறை சொல்லிட்டு இருக்காங்க டிவி கேக்கிறவங்க வந்து திமுகவோட சதி அப்படின்னு சொல்லி அவங்க அந்த கருத்தை பரப்பிட்டு இருக்காங்க திமுக என்ன பண்றாங்க விஜய் மேல குற்றச்சாட்டு வச்சு அவங்க வந்து பிள்ளா சண்டை போட்டு இருக்காங்க நீ சோசியல் மீடியாலையும் எல்லாம் அந்த சண்டை நடந்துட்டு இருக்கு இதுக்கு பின்னாடி ஆப்ரேட் பண்றாங்க யாரு

சிபிஐல இருந்து தேர்தல்கள் எல்லாமே கட்டுப்பாடுல தானே இருக்கு பிஜேபி கட்டுப்பாடு தானே இருக்கு ஆர் எஸ் எஸ் கட்டுப்பாடுல தானே இருக்கு இதெல்லாம் தெரியாத மக்களுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே அவனே கட்டுப்பாடுல தான் இருக்கு அப்ப இந்த பிரச்சனை அவனே கைக்கு போச்சுன்னா இந்த கரூர் இந்த விஜய் கூட்டத்துல இந்த இந்த படுகொலை இந்த சம்பவம் வந்து அவன் கையில எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவான் ரெண்டு தரப்பையும் அவன் வந்து அவன் அரசியலுக்கு பயன்படுத்துவான் திமுகவே மிரட்டுவான் விஜயை மிரட்டுவான் அதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு தான் அவனுக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கானு இந்தியா பூரா தமிழ்நாட்டுக்கு வந்து நல்ல நல்ல பேர் இருக்குங்க இந்தியா பூரா நாங்க வந்து இந்தியா பூரா போயிட்டு இருக்கோம் பஞ்சாபுக்கு போறோம் குஜராத்துக்கு போறோம் பீகார் போறோம் இது மாதிரி மற்ற மாநிலங்களுக்கு வந்து சத்தீஸ்கர் போறோம் மகாராஷ்டிரா போறோம் எல்லா இடத்துலயுமே மக்கள் வந்து தமிழ்நாடு அப்படின்னா ஒரு பெரிய மரியாதை வச்சுட்டு இருக்காங்க தமிழ்நாடு அப்படின்னா தமிழ்நாடு வந்து இது மாதிரி பாசிசாந்த வந்து வீழ்த்துறதுல வந்து முன்னாடி நிக்கிற முன்னாடி நிக்கிற மாநிலம் இவியம் எதிர்ப்பா வந்து அங்க இருந்து இங்க வந்து வந்து இவ்வளவு தூரம் வந்து பண்றீங்க அப்படின்னா வந்து மக்கள் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க தமிழ்நாட்டு மக்கள் மேல அவ்வளவு மரியாதை இருக்கு வடநாட்டுல இப்ப தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் விழிப்புணர்வு கீழே போட்டு போகணும்

அப்படிதானே ஒரு ஸ்டேட்டா புடிச்சிருக்கான் தமிழ்நாட்டுல எங்களுக்கு பதினோரு பெர்சன்ட் ஓட்டு வாங்கி இருக்கு என்ன கணக்குல சொல்றான் எப்படி வந்துச்சு பெர்சன்ட் பிஜேபி எல்லாமே திருட்டு ஓட்டு திருட்டு அப்ப இதை பத்தி பேசுறதுக்கு இங்கு உள்ள அரசியல்வாதி அரசியல்வாதிமே தயாரா இல்ல எந்த கட்சியும் தயாரா இல்ல எந்த கட்சியும் தயாரா இல்ல நாங்க போராடுனா எங்களை தூக்கி உள்ள வைக்கிறானுங்க அடக்குமுறையே திமுக தான் பேரு உண்மையில ஆட்சி நடத்துறது இவனுங்க தான் இவனுங்கெல்லாம் எல்லாம் சும்மா ஷோ பண்ணிட்டு இருக்கானுங்க வெளியில மக்களை ஏமாத்துறதுக்காக திமுக கட்சிக்காரங்களை ஏமாத்துறதுக்காக ஏமாத்திட்டு இருக்கானுங்க இதை புரிஞ்சுக்கிறோம் நம்ம இதை புரிஞ்சுக்கலைன்னா இன்னும் இது மாதிரியான சம்பவம் நிறைய நடக்கும் ஏன்னா அடுத்து தேர்தல் வரப்போகுது இவங்களுக்கு என்ன பிளான்னா வந்து ஏதோ திமுக ஆட்சி பண்ற மாதிரி ஒரு ஷோ பண்ணிக்கிட்டே ஒரு எதிர்ப்பை உருவாக்கி அரசாங்கத்தை கேப்சர் பண்ணணும் தமிழ்நாடு அரசாங்கத்தை அது மட்டும் இல்லாம இங்கே உருவாக இருக்கக்கூடிய இந்த அரசியல் விழிப்புணர்வை கீழே கொண்டு போகணும் தரமன்றத்தை கொண்டு போகணும் தரக்குறைவான நிலைமை கொண்டு போகணும் அதுக்கான ஒரு கருவியா தான் விஜய் பயன்படுத்துறாங்க அதுக்கான ஒரு கருவியைத்தான் காவல்துறை உனக்கு பயன்படுத்துகிறானு இதெல்லாம் கேட்கக்கூடிய தகுதியை அதுக்கான தெம்போ கிராணியும் இன்றைக்கி எவ்வளோ தூரம் கிடையாது தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கேகிறது கிடையாது அப்படி இருந்திருந்தா எவ்வளவு இன்றைக்கி ஈவிஎம் ஏற்று தீவிரமாக போராடி இருப்பானுங்க இல்லை எங்களை மாதிரி ஆட்கள் போராடும் போது சப்போர்ட் பண்ணியிருப்பானுங்க எங்களை தூக்கி அரஸ்ட் பண்ணி அரஸ்ட் பண்ணி போலீஸ் உள்ள வைக்கிறானு அடக்குமுறை ஒரு ஆளு என்னென்னா கேட்டிருப்பானுங்க எவனே கேட்டானா பிரச்சனை அதுதான் பிஜேபிக்கு வந்து தமிழ்நாட்டை கேப்சர் பண்ணி ஆகணும் தமிழ்நாட்டை கேப்சர் பண்ணணும்னா முதல்ல இங்க இருக்கக்கூடிய அரசியல் விழிப்புணர்வை காலி பண்ணணும் அரசியல் விழிப்புணர்வு மட்டத்தை கீழே இறக்கணும் மக்களை வந்து வெறும் தற்கொலைகளா தரக்குறைவான ஒரு கட்டத்தை கொண்டு போகணும் அதுக்கான ஒரு அரசியல் இங்க வந்து பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க அதோட விளைவுதான் தெருவில் நடந்த சம்பவம் அதோட விளைவுதான் இத்தனை உயிரிழப்புகள் அப்ப இத வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு உண்மையின் பக்கம் நிக்கணும் நீங்க வந்து விஜய திட்டத்தினாலயோ அல்ல திமுக திட்டத்தினாலயோ எல்லாம் நமக்குள்ள சண்டை மூட்டி விட்டுறானுங்க இங்க இருக்கக்கூடிய அண்ணா திமுக யாரு திமுக யாரு தாவேக்கா யாரு எல்லாமே இங்க இருக்கக்கூடிய மக்கள் தானே தமிழ்நாட்டு மக்கள் தானே இதை பூராத்தையும் பிரிச்சு வச்சுக்கிட்டு தலைமையை கையில வச்சுக்கிட்டு பின்னாடி இருந்து ஆப்ரேட் பண்றானுங்க திமுக அரசாங்கம் எஸ் வி சேகர் அப்பா பக்காஸ் எஸ்கார அவங்க அப்பா பேரா ஒரு தெருவு வைக்கிறாப்ல ஸ்டாலின் அவர் ரங்கராஜ் மணியோட கூலிக்குறாங்க மைத்ரேயன் மாதிரி சங்கிய வந்து பக்கா சங்கிய திமுக சேர்க்கிறாங்க எங்களை மாதிரி உண்மையிலே மக்களுக்காக போராடக்கூடிய ஆட்கள் தங்கி கையில் போடுறானுங்க ஆர் எஸ் எஸ் கூட்டம் நடத்தினா ஊட்டியில பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி மோகன் பாகவத் வந்து இந்தியா பூரா இருக்கக்கூடிய அத்தனை ஆர்எஸ்எஸ் காரணம் லீடர் பூரா ஊட்டியில் ஒரு ஸ்கூலுக்கு ஒரு வாரம் லீவை போட்டு அங்கே வந்து கூட்டம் நடத்தினானுங்க ரகசிய கூட்டம் நடத்தினானுங்க எப்படி மத கலவரத்தை தமிழ்நாட்டில் உண்டாக்குன்னு பிளான் பண்ணிட்டு இருந்தானுங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி யாருமே போய் தட்டி கேட்கல நம்ம போய் போராட்டம் நடத்தினோம் நந்தினி நிரஞ்சனா ரெண்டு பேரும் அங்கே போராட்டம் நடத்த போனாங்க என்ன பண்ணா திமுக அரசாங்கம் ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ரெண்டு மாசம் கோயம்புத்தூர் ஜெயிலில் வச்சிருந்தான் யாராவது என்னன்னு கேட்டாங்களா

அவங்க சொன்னதெல்லாம் கேட்டு தான் ஆகணும் வரணும் போனா போகணும் இப்ப விஜய் வந்து ஓடாப்ல பயந்து ஓடாப்ல ஆனா திருப்பி எப்படியாவது கொண்டு வந்து நிப்பாட்டினு சொல்லி யார் எஃபர்ட் போட்டுக்கிட்டு இருக்கா திரும்பி மீண்டு வரணும் மீண்டு விஜய் களத்துக்கு வரணும்னு சொல்லி எப்படி போறவன் யாரு பூரா சங்கீங்க பூரா சங்கிங்க அப்போ இதுதான் இங்க நடக்கூடிய அரசியல் மக்கள் வந்து மக்கள்கிட்ட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து ஒரு உண்மையான அரசியல் உருவாக கூடாது ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கு அடிமைய ஆயிடுச்சு கிட்டத்தட்ட இங்க தேர்தல் ஒரு நாடகத்தை நடத்திட்டு இருக்கானுங்க இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி எல்லாம் ஒரு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே மக்கள் இருந்து ஒரு எழுச்சி உருவாகணும் மக்கள் இருந்து ஒரு அரசியல் உருவாகணும் தமிழ்நாடு மாதிரியான இடத்துல இருந்தா உருவாக முடியும் இங்கதான் அதுக்கான வாய்ப்பு இருக்கு இங்கதான் அதுக்கான அரசியல் பக்குவம் இருக்கு விழிப்புணர்வு இருக்கு அதை எப்படி காலி பண்ணலான்னு சொல்லிதான் இந்த விஜய வச்சு நடத்தக்கூடிய நாடம் அப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சரியான அரசியலை மக்கள் கண்டுபிடிக்கணும் முதல்ல உண்மையில தெரிஞ்சுக்கணும் பிஜேபி எதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் பண்ணக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் முட்டு கொடுக்காதீங்க யாரும் காவல்துறைக்கு முட்டு கொடுக்காதீங்க இவங்க எல்லா பேருமே வந்து ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் கட்டுப்பாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க ஸ்ரீமதி கள்ளக்குறிச்சியில விவகாரத்துல அந்த மாணவி என்ன நடந்துச்சு போலீஸ் எப்படி நடந்துகிட்டான் மைக்கேல் பட்டியல தஞ்சாவூர்ல கிறிஸ்டியன் ஸ்கூல்ல ஒரு மாணவி தற்கொலைன்னு சொல்லி அதை வச்சு அண்ணாமலை எப்படி எல்லாம் அரசியல் பண்ணா ஏதாவது நடவடிக்கை எடுத்தானுங்களா காவல்துறை மேல எத்தனை சம்பவம் சொல்ல முடியுங்க கள்ளக்குறிச்சியில அந்த கலெக்டர் எஸ்பி ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா இந்த அரசாங்கம் எல்லாம் தப்பிச்சு போயிட்டே இருக்கானுங்க பாதிக்கப்படுத சாகிறது யாரு நம்ம மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அப்ப மக்களுக்கான அரசியலை பேசுங்க கட்சி அரசியலை பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா காலி ஆயிருங்க தமிழ்நாடு காலி ஆயிரும் கட்சி அரசியல் இருந்து வெளியில வாங்க மக்களுக்கான அரசியலை பேசுங்க உண்மையில பேசுங்க சரியான அரசியலை உருவாக்கணும் நம்ம மக்களுக்கான அரசியல் உருவாக்கணும் அதுதான் தீர்வு அது இங்க இருந்து உருவாகி இந்தியா போகணும் அப்பதான் வீழ்த்த முடியும் அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும்